ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம் உருவாகிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு உன்னத லட்சியத்தோடு உருவாக்கப்பட்ட காவியம்தான் ராமாயணம். கம்பராமாயணமும் அந்த மாதிரி அதனுடைய விளைவாக உருவானது தான் கம்பராமாயணமும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திமுகவினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்கள் தான் இதை சொல்லியிருக்கிறார். தெரு தெருவாக ராமாயணத்தை திட்டக்கூடியவர்கள் இன்று ராமாயணத்தை அதுதான் ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயத்துக்கு ஒரே தீர்வு அப்படிங்கக்கூடிய லெவலுக்கு இன்னைக்கு அவர் வந்திருக்கார். இன்னும் அவர் என்ன சொல்கிறார்னா, இதில் இருக்கக்கூடிய பல நல்ல கருத்துக்கள் வந்து எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இந்த கருத்து அதில் சொல்லியிருக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கோணங்களை எல்லாம் நாம் சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் நாங்கள் வந்து எங்களுடைய திராவிட மாடலுக்கு இது வந்து பொருத்தமாக இருந்த காரணத்தினால்தான் ராமாயணத்தையும் ராமரையும் நாங்கள் ஒரு முன்னோடியாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறார். அதற்கு மேலே இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன சொல்றாரு, ஈவேரா, அண்ணா, அம்பேத்கர் இவர்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடியே வந்து ராமர் தான் முன்னோடியாக திகழ்ந்தார். உலகத்திற்கே வந்து சமூக நீதியை போதித்தவர் ராமர் தான் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு பேசியிருக்கிறார்.
வரவேற்கத்தக்க விஷயம். என்னன்னாலும் மனசில் இருக்கக்கூடிய உண்மை என்பது ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு மனுஷனுக்கு வெளிப்படும், அது இன்று வெளிப்பட்டு இருக்கிறது அப்படின்னு நான் பார்க்குறேன். நான் திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம் அதான். திமுக காரன் ஒரு பயலுக்கு வந்து இந்த திராவிட சித்தாந்தம் கொள்கை இந்த எல்லாமே அயோக்கியத்தனங்கிறது நூற்றுக்கு நூறு தெரியும். நீங்கள் வேணால் போய் பாருங்கள், இந்த கோவில்களில் போயாச்சுன்னா, நான் எந்த எப்பயாவது ஏதாவது கோயில் பக்கம் ரோடோடு போயாச்சுன்னா அந்த பார்க்கிங்கில் பார்த்தா திமுக கொடி கட்டின கார் தான் அதிகம் இருக்கும். அதிமுக கொடி கட்டின காரும் பிஜேபி கொடி கட்டின காரும் கூட அம்புட்டு நிற்காது. அம்புட்டு திமுக கொடி கட்டின காரும் தான் கோயில் முன்னாடி நிற்குது. அப்படின்னா என்ன, நான் திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம், இது ஆழ்வார்கள் நாயன்மார்கள் மண், இது அண்ணாவும் பெரியாரும் வாழ்ந்த மண் அல்ல. வாழ்ந்த மண்ணாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் கொள்கையை என்றைக்குமே புறம் தள்ளின மண்ணு தான் இது. வந்து இன்றைக்கி அது உறுதிப்பட்டிருக்கு இவருக்குள்ள இந்த ஸ்டேட்மெண்ட்டில். அடுத்தது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னார்னா, அவர் வந்து நாங்கள் இதைத்தான் கொள்கையாக எடுத்திருக்கிறோம், அதுக்கு தப்பு கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே திமுகவை சேர்ந்தவர் ஜெகத் ரட்சகன், திரு ஜெகத் ரட்சகன் அவர்கள் வைணவத்துக்கு செய்தது மாதிரி யாரும் இந்த நாட்டில் செய்திருக்க முடியாது. அந்த அளவு ஒரு ஒரு தீவிர ஒரு வைணவர். அவர் இன்னைக்கு என்ன அப்படின்னு சொன்னார்னா, இந்த வைணவத்தின் அழகு என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு இடத்தில் அடிமையாக இருக்கிறார். ஐயாவின் ஆணைக்கிணங்கன்னு அவர் வந்து கருணாநிதிட்டு ஒரு அடிமையாக இருந்தார். அந்த அடிமைத்தனத்தையில கூட வைணவத்தை கருணாநிதிக்கு புரிய வைக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக அவர் ஒரு நிகழ்ச்சியெல்லாம் கருணாநிதி இருக்கும்போது நடத்தினார். அதில் வந்து நம்ம வேளுக்குடி கிருஷ்ணன் அவர்கள் மிகவும் சிறப்பாக பேசினார். நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, அதுக்கப்புறம் கருணாநிதி சொன்னார், இவ்வளோ விஷயம் இருக்குது நம்ம படிக்காமையே போயிட்டோமேன்னு சொன்னார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் செய்திகள் வெளியில் வந்துச்சு. உண்மை என்னவோ தெரியாது, நடந்ததாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் ராமானுஜருக்கு அவர் தான் எழுதினார், வேறு யாரோ எழுதி அவர் பேரை போட்டாங்கன்னு சொன்னாங்க. எதுன்னு தெரியாது. ஏன்னா கருணாநிதியை பொறுத்தளவு இதெல்லாம் சர்வ சகஜம். அதனால் திமுகவில் இருக்கக்கூடிய பலருக்கு கம்பராமாயணம் இதெல்லாம் படித்தவர்கள், விவரம் தெரிந்தவர்கள். ஆனால் ஓட்டரசியலுக்காக இவர்கள் மாற்றி பேசுகிறாங்க. அப்போ பெருவாரியான மக்கள் வந்து இந்து தர்மத்தை பாதுகாக்கும் போது ஏன் இவர்கள் இப்படி பேசணுங்கிற கேள்வி வரலாம். அது ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா இதுதான் இந்த மண்ணின் மாண்பு. பொய் சொல்லக்கூடாது என்பது மண்ணின் மாண்பு. அறம் செய்ய விரும்பு என்பது இந்த மண்ணின் மாண்பு. கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது இந்த மண்ணின் மாண்பு. பிறன்மனை விழையாமை என்ற வள்ளுவத்தை பின்பற்றுவது இந்த மண்ணின் மாண்பு. கள்ளுண்ணாமையை கடைபிடிக்க வேண்டும் என்பது இந்த மண்ணின் மாண்பு. அப்போ இதெல்லாம் இந்த மண்ணின் மாண்பு எல்லாம் எங்கே இருக்கிறதுன்னா ராமாயணத்தில் இருக்குது. ராமாயணத்தை அடியொற்றி தான் இந்த க பின்னாடி வந்த இலக்கியங்கள் பலதும் வந்திருக்குன்னா, ஏன்னா எல்லாத்துலேயுமே ராமனோ இல்லைன்னா ராமாயண குறிப்புகளோ இல்லாத இலக்கியமே கிடையாது சங்க இலக்கியங்களில். ஸோ இது அவ்வளவு தொன்மையான ஒரு விஷயம். அப்போது ஏன் திமுக இதெல்லாம் மறுதளிக்குது? காரணம் என்னென்னா, இந்த அடையாளத்தை மாற்ற வேண்டும். கள்ளுக்கடையை திறக்க முடியுமா? நான் ராமனை நான் வந்து வள்ளுவரை பின்பற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் கள்ளுக்கடையை திறக்க முடியுமா?
முடியாது
முடியாது. ஒருத்தன் கேள்வி கேட்பான், உங்களுக்கும் வேறு ஏதோ சினிமாக்காரிக்கும் தொடர்பு இருக்குது, அவள் படிதாண்டா பத்தினி இல்லை, நான் முனிவனும் இல்லை, சொல்ல முடியுமா?
முடியாது.
ஏன்னா பிறன்மனை விழையாமைக்கு அது அங்கே ஆப்பு வைக்கும். ஸோ எப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அயோக்கியத்தனமாக மக்களை சுரண்டுவதற்கு இந்த மண்ணின் மாண்பு இடம் கொடுக்காது. அவ என்ன பண்ணணும்? இந்த மண்ணின் மாண்பை அழிக்க வேண்டும். அப்போ இந்த மண்ணின் மாண்பை அழிப்பதற்கு என்ன பண்ணணும்னா, இந்த ராமாயண, மகாபாரத, இதிகாச புராணங்களில் இருக்கக்கூடிய, இல்லை தமிழில் சங்க ம இலக்கியங்களில் இருக்கக்கூடிய மரபுகள், வள்ளுவம், இது எல்லாத்தையும் கேவலப்படுத்தி அழிச்சிட்டோம்னா எவன் தான் இந்த அயோக்கியத்தனத்தை பண்ணல, இந்த அயோக்கியத்தனம் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சர்வசாதாரணமாக பேசலாம். அந்த மாதிரியான ஒரு சுயநலத்திற்காக நான் திருடணும்னா, நான் திருடலேருந்து தப்பிக்கணும்னா என்ன பண்ணுவேன்? ஊரில் இருக்கிற எல்லா பயல்களும் திருடன்னு சொன்னேன்னா நான் தப்பிடுவேனே.
ஆமாம்,
ஸோ இதுதான் திராவிடம். ஆனால் இப்போ பாருங்கள், கொஞ்சம் படித்தவர்கள், ஏன்னா இப்போ அவர் ஒரு காலேஜ் நடத்துகிறார், நானும் அவர் காலேஜுக்கே போயிருக்கேன் புதுக்கோட்டையில், ரொம்ப நல்ல காலேஜ், நல்லா பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்கள உங்களுக்கு ஒரு லெவலுக்கு மேலே கீழே இறங்கி போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ உண்மை வாயிலிருந்து வெளியில் வந்துடும். அப்படி வந்தது தான் இது. ரெண்டாவது அவர் சொன்ன அம்பேத்கர், ஈவேரா, அண்ணா, இவர்களுக்கெல்லாம் முன்னோடி ராமன். அப்போ அதனால தான் காந்தி ராமராஜ்யத்தை சொன்னார். இந்த நாட்டின் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து தலைவர்களும் ராமராஜ்யம் ஏற்பட வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். எவனெல்லாம் வெள்ளைக்காரனுக்கு சாதகமாக இருந்தானோ அவனெல்லாம் ராவணனை ப ராமனை ப பழித்து பேசி ராவணனுக்கு கோவில் கட்டினான். அப்போ இதை செய்தது எவன்? இந்த திராவிட கூட்டம் தான் செய்தது.
திராவிட கூட்டங்கள்.
இவர் முன்னாடி அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்தார். அதனால் அந்த பாசறையில் இவருக்குள்ள வாசனை அதிகம் இல்லை. நல்ல மனுஷன், ஊரில் கொஞ்சம் கௌரவமான மனுஷனும் வேறு.
கரெக்ட் தான்.
ஸோ அதனால் அவர் இன்றைக்கு அந்த உண்மையை பேசியிருக்கிறார். இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து ஆம்பிளிஃபை பண்ணணும்.
நிச்சயமாக.
ஸோ பொழப்புக்காக நான் அப்படி அங்கே போயிட்டேன், அதே நேரத்தில் இந்த மண்ணின் மாண்பை நான் அழித்தால் என் சுயநலத்திற்காக என் சமூகத்தையே நான் அழிப்பதற்கு ஒப்பாகும்.
கரெக்ட்.
நான் அப்படிப்பட்ட மோசமான ஒரு சுயநலவாதியாக இருக்கக்கூடாது என்ற எண்ணத்துடன் அவர் இப்படி பேசியிருப்பார் என்பது என்னோட அபிப்பிராயம்.